உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். நம் வாழ்க்கையில் தினந்தோறும் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் நம் மனதில் ஏதோ ஒரு வினையை விதைத்து விட்டு செல்கிறார்கள். அந்த செயலானது, அதாவது அந்த வினை என்பது பல விதத்திலும் நமக்கு நல்ல விஷயங்களை தரும். சில சமயம் அது சில எதிர்மறையான எண்ணங்களை நமக்கு மனதில் உருவாக்கிவிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த உலக வாழ்க்கையை எதிர்கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பல இன்னல்களிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது என்பதற்கு ஆன்றோர்களும் சான்றோர்களும் பல நல்ல விஷயங்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். நமக்கு குருவாக இருக்கக்கூடிய அல்லது நாம் குருவாக ஏற்றுக்கொண்ட புண்ணிய மகான்களின் அருளுரைகளும் அறிவுரைகளும் நம் மனதை பண்படுத்துகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இன்று ஷிரடி sai baba வின் அறிவுரைகள் அல்லது அவர் நடத்தி காட்டிய அற்புதமான விஷயங்கள் ஏதாவது ஒன்றை நாம் பார்க்க போகிறோம். ஸ்ரீ சாய் சத்சரிதத்திலிருந்து ஒரு பகுதியை இப்பொழுது படிக்கப் போகிறோம். அந்த பதிவில் பாபா என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். காரணம், ஏதாவது ஒரு விஷயத்தை பாபா நமக்காக ஒரு செய்தியாகவே சொல்லியிருப்பார். அத்தியாயம் 28 265வது பக்கத்தில், பல ஆண்டுகளாக ஷீரடியில் வசித்து வரும் sai baba ஒரு பெரும் ஞானி என்று எல்லோரும் கூறினார்கள். அவர்கள் கோபர்காவனை அடைந்த பொழுது பாபாவுக்கு சமர்ப்பிப்பதற்காக சில பழங்களை லக்ஷ்மி சந்த் வாங்க விரும்பியிருந்தார். ஆனால் அங்குள்ள இயற்கை காட்சிகள், வேடிக்கை வினோதங்கள் இவற்றில் அவ்வளவு தூரம் கவரப்பட்டவராய் அதிலேயே ஆழ்ந்து மூழ்கி போய்விட்டார். இதனால் பழங்களை வாங்குவதை மறந்தே விட்டார். ஷீரடியை அவர்கள் நெருங்கி கொண்டிருந்த போது மீண்டும் பழங்களை பற்றிய நினைவு அவருக்கு வந்தது. அதே சமயத்தில் தலையில் பழக்குடையுடன் இருந்த கிழவி ஒருத்தி வண்டியை தொடர்ந்து ஓடி வந்து கொண்டிருப்பதை பார்த்தார். வண்டி நிறுத்தப்பட்டது. மகிழ்வுடன் சில பழங்களை பொறுக்கி அவர் வாங்கினார். அப்போது, மீதமுள்ளவற்றையும் எடுத்துக்கொண்டு போய் என் சார்பில் பாபாவுக்கு சமர்ப்பியுங்கள் என்றாள் அந்த கிழவி. பழங்களை அவர் வாங்க எண்ணி இருந்தது, அவர் அதை மறந்து போனது, அக்கிழவியின் குறுக்கீடு, பாபாவின் பால் அவளது பக்தி ஆகிய இந்த உண்மைகள் அனைத்தும் அந்த இரு நண்பர்களுக்கும் வியப்பை ஊட்டியது. இந்த கிழவி தான் கனவில் கண்ட கிழவனாருக்கு ஏதேனும் உறவு போலும் என்று லக்ஷ்மி சந்த் நினைத்தார். மீண்டும் அவர்கள் சவாரி செய்து ஷீரடிக்கருகில் வந்தார்கள். மசூதியில் கொடி கட்டி பறந்து கொண்டிருப்பதை கண்டு அவர்கள் அதற்கு வணக்கம் செலுத்தினார்கள். கையில் பூஜை சாமான்களுடன் மசூதிக்கு சென்று உரிய முறையில் பாபாவை வழிபட்டார்கள். லக்ஷ்மி சந்த் பாபாவை கண்டதும் மிகவும் உருகி அதிக மகிழ்ச்சியடைந்தார். நறுமணம் கமழும் தாமரை மலரால் தேனி ஒன்று கவரப்படுவது போல் பாபாவின் திருவடிகளில் அவர் கவரப்பட்டார். பாபா கூறினார், வஞ்சகமான ஆசாமி வழியில் பஜனை செய்கிறான், மற்றவர்களை விசாரிக்கிறான். ஏன் மற்றவர்களை கேட்க வேண்டும்? நமது கண்களாலேயே எல்லாத்தையும் காண வேண்டும். மற்றவர்களை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? உனது கனவு மெய்யா பொய்யா என்று நீயே எண்ணிப்பார். மார்வாடியிடமிருந்து கடன் வாங்கிக் கொண்டு தரிசனத்துக்காக வரவேண்டியதன் தேவை என்ன? உள்ளத்தின் ஆசை இப்பொழுது நிறைவடைந்ததா? இந்த மொழிகளை கேட்டு பாபாவின் சர்வ வியாபித்துவத்தை கண்டு லக்ஷ்மி சந்த் அதிர்ச்சி அடைந்தார். தனது வீட்டிலிருந்து தான் ஷீரடிக்கு வரும் வழியில் நிகழ்ந்தது எல்லாவற்றையும் பாபா அறிந்தது எங்கனம் என்று திகைத்து போனார். தமது தரிசனத்தை பெறுவதற்காகவோ எந்த ஒரு விழா நாட்களை கொண்டாடுவதற்காகவோ தீர்த்த யாத்திரை செய்வதன் பொருட்டோ மக்கள் கடனாளியாவது பாபாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பதே இவ்விடத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். மத்தியான வேளையில் லக்ஷ்மி சந்த் உணவுக்காக அமர்ந்திருந்த போது ஒரு பக்தரிடமிருந்து பிரசாதமாக கொஞ்சம் சன்சாவை அவர் பெற்றார். மறுநாளும் அதை அவர் எதிர்பார்த்தார். ஆனால் ஒன்றும் பெறவில்லை. அதை பெற அவர் கவலையுற்றார். மூன்றாம் நாள் பாபாவிடம் ஆரத்தி நேரத்தின் போது என்ன நெய்வேத்தியம் தான் கொண்டு வர வேண்டுமென ஜோக் கேட்டார். சன்சாவை கொண்டு வரும்படி பாபா கூறினார். பின் பக்தர்கள் 2 பானை நிறைய சன்சாவை கொண்டு வந்தனர். லக்ஷ்மி சந்த் மிகவும் பசியாயிருந்தார். அவர் முதுகில் கொஞ்சம் வலி இருந்தது. பாபா அப்பொழுது, நீ பசியாய் இருப்பது நன்று, அதற்காக கொஞ்சம் சன்சாவை உட்கொள், முதுகு வலிக்கு ஏதாவது மருந்து போட்டுக்கொள் என்று அவரிடம் கூறினார். பாபா மீண்டும் தம் மனதை படித்து அங்கு என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை உணர்த்தியது குறித்து அவர் மீண்டும் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டார். எத்தகைய சர்வ வியாபியாக பாபா இருக்கிறார் என்று உணர்ச்சி வசப்பட்டு சிலாகித்து போனார். இத்தருணத்தில் லக்ஷ்மி சந்த் ஒருமுறை ஓர் இரவு சாவடி ஊர்வலத்தை கண்ணுற்றார். பாபா அப்பொழுது இருமலால் மிகுந்த அல்லல் பட்டு கொண்டிருந்தார். பாபாவின் இத்தொல்லை சிலரின் திருஷ்டிப்பட்டதால் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். மறுநாள் காலை அவர் மசூதிக்கு சென்றபோது பாபா ஷாமாவிடம், நேற்றிரவு நான் இருமலால் அவதியுற்றேன். அது திருஷ்டியினாலோ? சிலரின் திருஷ்டி என் மீது வேலை செய்கிறது. எனவேதான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றார். இவ்விஷயத்தில் லக்ஷ்மி சந்தின் உள்ளத்தில் இருந்ததை பாபா கண்டு அப்படியே பேசினார். பாபாவின் சர்வ வியாபித்துவத்துக்கான இந்த நிரூபணங்களையெல்லாம் கண்டுவிட்டு பாபாவை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து, நான் தங்கள் தரிசனத்தால் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எப்பொழுதும் என்பால் அன்பு கொண்டு தய உள்ளவராக இருந்து என்னை காத்து ரட்சியுங்கள். தங்கள் பாதம் புயத்தை தவிர பிரிதொரு கடவுள் எனக்கில்லை. தங்கள் பஜனையின் பாலும் பாத கமலங்களின் பாலும் என் மனம் எப்பொழுதும் லயித்து இருக்கட்டும். இவ்வுலகின் துன்பங்களிலிருந்து தங்களின் அருள் எங்களை பாதுகாக்கட்டும். நான் எப்பொழுதும் தங்கள் நாமத்தையே உச்சரிக்க வேண்டும், மகிழ்வுடன் இருக்க வேண்டும் என்று வேண்டினார் லக்ஷ்மி சந்த். பாபாவின் உதியையும் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு மிகவும் அகமகிழ்ந்து திருப்தியுற்று வழியெல்லாம் பாபாவின் புகழை பாடிய வண்ணம் தன் நண்பனுடன் வீடு திரும்பினார். அது முதற்கொண்டு பாபாவின் தீவிர பக்தராக அவர் இருந்தார். ஷீரடிக்கு செல்லும் எந்த நண்பனிடமும் பூமாலைகள், தட்சிணை, கற்பூரம் இவைகளை அவர் கொடுத்தனுப்புவார். இந்த பதிவின் நோக்கமே பாபாவின் அற்புதங்களை புரிந்து கொள்வதற்காகவும், பாபாவின் அற்புதங்களினால் மக்கள் புரிந்து கொண்ட வாழ்க்கைக்கு தேவையாக அவர்கள் அதிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இவற்றை பதிவு செய்வதுதான். இந்த பதிவும் அற்புதமான ஒரு பதிவாக நமக்கு அமைந்துவிட்டது. காரணம், பாபாவின் அற்புதங்கள், அதாவது பாபா தன்னுடைய பக்தனின் மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி அறிந்து கொள்கிறார். கோடானு கோடி பக்தர்களிலிருந்து ஒவ்வொரு பக்தனின் ஒரு சிறு துளி வேதனைகளை, கஷ்டங்களை அல்லது சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை அவர் கண்டு கொண்டுதான் இருக்கிறார். நம்பிக்கையுடன் இருங்கள், பாபாவின் திருவடிகளை பின்பற்றுங்கள். அவரின் அறிவுரைகளிலிருந்து உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை எடுத்துக்கொள்ள பாருங்கள். இன்றைய பதிவில் முக்கியமாக நாம் பதிவு செய்த ஒரு விஷயம், கடன்பட்டு எந்த ஒரு காரியத்தையும், அது புனித யாத்திரையாக இருந்தாலும் கூட, அதை செய்வது பாபாவுக்கு பிடிக்காது என்பதை தெரிந்து கொண்டோம். கடன்பட்டு ஒரு விஷயத்தை செய்வது என்பது நம்மை மேலும் மேலும் இந்த உலகில் நாம் நிறுத்தி கொள்வதற்கும் காலூன்றி கஷ்டப்படுவதற்குமான ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் பாபாவின் அற்புதமான ஒரு பதிவுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். பாபாவின் பரிபூர்ண ஆசி நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.